சமீபத்தில் அமெரிக்காவின் சிகாகோவிலிருந்து டெல்லிக்கு வந்து கொண்டிருந்த ஏர் இந்தியா விமானத்தில் இருந்த பெரும்பாலான கழிப்பறைகளில் அடைப்பு ஏற்பட்டதால் விமானம் அமெரிக்காவுக்கே திருப்பி அனுப்பப்பட்டது தெரியவந்துள்ளது மொத்தம் இருந்த பன்னிரண்டு கழிவறைகளில் பதினோரு கழிவறைகளில் அடைப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது பயணிகள் இதனால் அவதியடைந்தனர் இந்நிலையில் கழிவறை குழாய்களில் துணிகள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகள் அகற்றப்படும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் அதிகம் பரவி வருகின்றன ரலான் மாதத்தில் ஜம்மு காஷ்மீரின் நடத்தப்பட்ட ஃபேஷன் ஷோ குறித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளதாக முதல்வர் உமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார் குல்மார்க்கில் உள்ள ஸ்கை ரிசார்ட்டில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோ நடைபெற்றது புனித ரமலான் மாதத்தில் அரை நிர்வாணமாக ஆண்களும் பெண்களும் பணியில் நடந்து சென்றது காஷ்மீரின் தார்மீக நெறிமுறை மதிப்புகளை தகர்க்கும் முயற்சி என பலரும் விமர்சித்தனர் இந்நிலையில் உள்ளூர் மக்களின் உணர்வுகள் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள முதல்வர் உமர் அப்துல்லா விசாரணைக்கு உத்தரவிட்டு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க